ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விஜய். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ ஷேர் பண்ணிங்க. இன்றைக்கி என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, BSF எல்லை பாதுகாப்பு படை வேலை வாய்ப்பு தான் இன்றைக்கி. அந்த நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன பதவிக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டபுள் கான்ஸ்டபுள் டியூட்டிக்கு தான் ஆள் எடுக்கிறாங்க. ஜென்ரல் டியூட்டிக்கு ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு, எஸ்டி எஸ்சி பிரிவினருக்கு விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் இல்லை. மற்ற பிரிவினருக்கு வந்து நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா மட்டும்தான் ஆன்லைன் முறையில். இந்த பதவிக்கு வந்து தேர்வு பார்த்திங்கன்னா மூன்று முறையில் நடைபெறும். என்னென்ன மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் ஒன்று, ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு ரெண்டு, மூணாவது வந்து டீட்டெயில்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூணாவது. இந்த மூன்று படிநிலையில் தான் தேர்வுகள் இருக்கும். இந்த பதவிக்கு வயது வரம்பு பார்த்திங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி மூணு வயது வரை இருக்கலாம். வயது தளர்வு பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும், முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வந்து அரசாங்க கொள்கைப்படி வயது தளர்வுகள் உண்டு. BSF எல்லை பாதுகாப்பு படைக்கு வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணுறவங்க மெட்ரிகுலேஷனில் பத்தாம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மொத்தம் எத்தனை காலியிட காலி பணியிடம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது. இது என்ன வேலை பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட வேலை பிரிவு. துறை என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லை பாதுகாப்பு படை, BSF, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்ற அர்த்தம் பிஎஸ்எஃப்னா. என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபுள் ஜென்ரல் டியூட்டி. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டு மணிக்குள்ளே. இந்த பணிக்கு மறக்காமல் அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மாவட்டங்கள்லேருந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் நம்ம சேனலில் வரும். Thank you friends.